பாத்து போ சரி பை பாய் பாய் எடுங்க நீ காலேஜ் இல்லையா இல்ல அண்ணி இனிமே செமஸ்டர் லீவ் இல்லையா ம் கா மாமா உன கூப்டார் பார் இல்லையேடா கூப்டார் போ கா வர வர உன காது கேட்க மாட்டேங்குது இல்ல ஏனா ஆ ம் தர மாட்டே சிவா படி ஐயோ கத்தாதீங்க ரூம் ஃபுல்லா தேடிட்டே எங்கயுமே இல்ல நானும் பேக் ஃபுல்லா தேடிட்டேன் எங்கயுமே இல்லனா இந்த வீட்ல வெச்ச பொருள் வெச்ச இடத்துல இருக்காது வெளிய அர்ஜெண்டா போறன் தெரிஞ்சோம் சாவி மட்டும் கிடைக்க வந்து வீடு ஃபுல்லா தேடிட்டேன் எங்கயுமே இல்ல கத்தாதீங்க ஆனா நானும் எல்லா இடத்துல தேடிட்டேன் எங்கயுமே இல்ல அப்ப எங்க போய் சாவி தெரியல என்னங்க சாவி ஏண்டா உனக்கு கொஞ்சமா சாரி இருக்கா இங்க எதுக்கு வந்திருக்க ஒரு நாளாச்சும் இன்டர்வியூ போனியா நீ எங்கடா போற டென்ஷன் ஆகாதீங்க விடுங்க டேய் எங்கடா போற இன்டர்வியூக்கு அவனை பார்த்தா இன்டர்வியூ போற மாதிரி இருக்கு அவன் கண்டிப்பா போவான் நீங்க அமைதியா இருங்க நீங்க எங்க போறீங்க தம்பி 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 கையிடுங்க அக்கா திடிடா நான் இன்டர்வியூக்கு போயிட்டு தம்பி தம்பி நவமா இன்டர்வியூ போறீங்க ஆமா மாமா இன்டர்வியூக்கு ஃபைல் ரொம்ப முக்கியம் சாரி மாமா பாலியோட வரணும் போ போ ஆமா அக்கா விட முட்டாளா இருக்கான் தூ குடுமே இப்படி தான் போல என்னடா போயிடுச்சா அம்மா will get back to you னு சொல்லிட்டான் நான் பண்றது சரி விடு இந்த என்னடா இது பிரிச்சு பாரு ஹே பர்ஃபி எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப நாள் ஆச்சுடா சாப்பிட்டு தெரியும் மாமா அப்போ மேல ரொம்ப டென்ஷனா இருந்தாரா அப்படியே திட்டி மேனேஜ் பண்ணிட்டேன் தப்பா எடுத்தாரு அதெல்லாம் அழுத்துல சாப்பிடு சரி இந்த நீயும் எடுத்துக்கோ உம் என்ன அவன் ட்ரெஸ் பைசு பொண்ணுக்கு வீட்ல இதான் துணி காயப்ற லட்சணமா முதல்ல பேக்ல கைடி ஏறி சொல்றி பிராஜெக்ட் ஃபைல காணோம் ஏ மௌனி மௌனி நீங்க சும்மா நோயினே கத்திட்டே இருக்கீங்க யார் இந்த லேப்டாப் எடுத்தா என் தம்பி எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்பான் ஏதோ ரெஸ்யூம் பண்ணனும்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணா பிராஜெக்ட் ஃபைல எல்லாம் காணோம் இங்க அட அங்க தான் இருக்கும் தேடி பாருங்க காணோம் போச்சு இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து நடக்க போதோ என்னமா காலையில இருந்து கத்திக்கிட்டே இருக்கீங்க சுமார் ஆ மாமா சொல்ல மாட்டேன் நான் தான் கஷ்டப்பட்டு ஸ்பேஸ்லாம் கிளியர் பண்ணி நல்ல பட திரௌபதி இறக்கி வச்சிருக்கேன் நான் என்ன பாக்கல டெலி கிளீட் பண்றாத சொல்லி வை போச்சா கா எப்படி அந்த ஆளோட இருக்க எப்ப பார்த்தாலும் அந்த ஆள் சிடு சிடு சிடுன்னு இருக்காரு ஏ அப்படிலாம் இல்லடா என்னதான் எனக்கு குழந்தை இல்ல எந்த வேலையும் செய்ய தெரியல நான் அவங்க வீட்டுல ஆயிரம் குறை சொன்னாலும் அவர் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாரு நான் அவரையும் அவர் என்னையும் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கோம் வெளியே பாக்குறவங்களுக்கு எல்லாம் எதுவுமே தெரியாது இத பத்தி என்ன முருங்க கீரை தான் தேடிட்டே இருந்த அவருக்கு பிடிக்கும் எங்கேயுமே கிடைக்கலடா தம்பி ஐடியா டே எங்கடா ஓடுற

ரெடி சனிக்கிழமை கிழமை வேற தானே பொக்கன் சிக்கன் சாப்பிட்டு இருக்க இல்லங்க தம்பி ஆசைப்பட்டான் அதனால ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு இருக்கோம் அப்படி என்ன கேங்கி சாப்பாடு உங்களுக்கு தயிர் சாதம் பண்ணி வச்சிருக்கேன்